ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல 26வது பாடல் பார்க்க போறோம். வென்று அம்மானை தாரையில் வேலும் கொலைவாளும் பின்ற மானப் பேர்கயல் அஞ்ச பிறழ் கண்ணாள் குன்றமாட கோவின் அளிக்கும் கடலன்றி அன்று அம் மாடத்து உம்பரளிக்கும் அமுது ஒத்தாள். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். அம்மானை வென்று, புலவர்கள் உவமை கூறும் அழகிய மானை பார்வையில் வென்று, தாரையில் வேலும் மாலை அணிந்த கூரிய வேலும் கொலைவாளும் கொலை தொழிலில் வல்ல வாளும் பின்ற ஒப்பாகாமல் பின்னிடும்படியாகவும், மானம் பேர்கயல் அஞ்ச மற்ற பெண்ணின் கண்களுக்கு உவமையாக கூறப்படும் சிறந்த பெரிய கயல் மீன்களும் ஒப்பாகாமல் அஞ்சி பின்னே நிற்கும்படியாகவும், பிறழ் கண்ணாள் பிறழும் கண்களையுடைய சீதையானவள் குன்றம் ஆட மந்தரமலை தன்னிடத்தில் சுழலும்படி கோவின் அளிக்கும் கோ என்று ஆரவாரத்தோடு அமுதத்தை தந்த கடலன்றி கடலால் அல்லாமல் அன்று அம்மாடத்து அக்காலத்திலே அக்கன்னிமாடத்தின் உம்பர் அளிக்கும் அமுது ஒத்தாள் மேலிடம் தந்த அமுதத்தை ஒத்தவள் ஆவாள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். கடல் அமுதையும் சீதையையும் ஒப்பிட்டு சொல்றாரு கம்பர் இந்த இடத்துல. அதாவது கடலானது வேறு ஒன்றினால் மத்த வச்சு கடைஞ்சு அப்படித்தானே நம்ம வந்து அமுதம் எடுத்தாங்கன்ற புராண செய்தியை பாக்குறோம். அதாவது மந்தார மலையை மத்தாக வைத்து பாற்கடலை கடைந்து கஷ்டப்பட்டு ரொம்ப மிக நலிந்து பெற்ற அமுதம், ரொம்ப கஷ்டப்பட்டு, நலிந்துன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு அர்த்தம், கஷ்டப்பட்டு பெற்ற அமுதத்துக்கு சீதை ஒப்பாக மாட்டாள். நம்ம இப்போ எப்பவுமே ஏதாவது ஒண்ணு ரொம்ப பிரமாதமா இருந்ததுன்னா என்ன சொல்லுவோம், அமுதம் மாதிரி இருக்கு அப்படின்னு, திவ்யமா இருக்கு அப்படின்னு. ஏன் அமுதத்தை சொல்ல முடியாது, ஏன்னா அமுதம் கஷ்டப்பட்டு கடைஞ்சி பெறப்பட்டது. இந்த சீதையானவள் அப்படி இல்ல, மேல் மாடத்துல இவங்க மூணு பேரும் விஸ்வாமித்திரர் ராமலட்சுமணர்கள் இப்படி மேல மேல பாக்குறாங்க. பார்த்த உடனேவே அமுதம் அவர்களுக்கு எழுதத்தை பெறுகிறார்கள். அப்படிங்கிறதுனால இந்த கடல்ல இருந்து கடைஞ்சு எடுக்கப்பட்ட அமுதம் சீதைக்கு ஒப்பாகாது அப்படின்னு சொல்றாரு. இதுல இன்னொரு ஒரு நயமும் இருக்கு. என்னன்னா, ஸ்ரீ லக்ஷ்மி தேவியே எப்படி வந்தாள் அப்படிங்கிறதுக்கு இது மந்தார் மலையை வந்து இவங்க கடையும் பொழுது அமுதத்துக்கு முன்னாடி பல விஷயங்கள் வந்தது, காமதேனு வந்தது, அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்தது. அதுல ஸ்ரீதேவியும் லக்ஷ்மி தேவியும் வருவா, அப்போ திருமால் இடம் செல்வாள் அப்படின்னு தானே பார்த்தோம். அந்த லக்ஷ்மி, அப்படி கடைஞ்ச லக்ஷ்மியும் இந்த சீதைக்கு ஈடாக மாட்டாள் அப்படின்னு அப்படியும் நம்ம நியாயம் சொல்ல முடியும். மொத்தமாக 5 உவமைகள் சொல்றாரு. அம்மானை வென்று அப்படின்னு வர இடத்துல நம்ம அம்ங்கிற சொல் பல பல இடங்கள்ல கம்பராமாயணத்திலேயே இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கோம். நான் கூட அந்தணன் அப்படிங்கிற சொல், அம் கூட்டல் தன் கூட்டல் அன், அந்த அந்தணன் அதுலயும் அழகிய தன்மை கொண்டுள்ளவன், காருண்யம் கொண்டுள்ளவன் அப்படின்னு பார்த்தோம். அஞ்சுகம், அம் கூட்டல் சுகம், அழகிய சுகம், அது அஞ்சுகம். அந்த மாதிரி அம்மானை வென்று அப்படின்னா சாதாரணமா புலவர்கள் கண்களை வர்ணிக்கும் பொழுது பார்வையில மான்விழி அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அந்த அழகிய மான், அந்த மானுகிட்டயே சீதையினுடைய விழிகள் வென்றுவிடும். அப்பேற்பட்ட அம்மானை வென்றுன்னா மான சீதை ஜெயிச்சிருவா பார்வையில, விழிகள்ல, அது உவமையே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாரு. அது முதல் உவமை. ரெண்டாவது, தார் அயில் வேலும் கொலைவாளும் பின்ற அப்படின்னு. தார்னா மாலைன்னு அர்த்தம், அயில் அப்படின்னா ரொம்ப கூர்மையான வேல், அயில் வேல் அப்படின்னா ரொம்ப கூர்மையான வேல் அப்படின்னு அர்த்தம். பொதுவாக போர்க்களத்துக்கு செல்வதற்கு முன்னாடி இந்த வேல்ல அவங்க சூடி, அதாவது அவங்க வச்சிருக்கிற வாள்ல வேல்ல இந்த மாதிரி ஆயுதங்கள் எல்லாத்துலயும் மாலை அணிஞ்சிருப்பாங்க, அணிவிச்சிருப்பாங்கல்ல, அதை தான் சொல்றாரு. அப்படி மாலை அணிந்த கூரிய வேலும் கொலைவாளும் பின்ற அப்படின்னா பின்றுதல் அப்படின்னா பின்னுக்கு தள்ளுதல்னு அர்த்தம். இப்ப நம்ம பேச்சு வழக்குல முந்துதல் அல்லது பிந்துதல் அப்படின்னு சொல்றோம். முந்துதல், முன்றுதல் தான் முந்துதல், முன்னாடி முன்னுக்கு செல்லுதல்னு அர்த்தம். பிந்துதல் அல்லது பின்றுதல் அப்படின்றது பின்னுக்கு செல்லுதல் அப்படின்னு அர்த்தம். இந்த அதே மாதிரி எப்படி வந்து ரொம்ப இருக்கலே ரொம்ப சிறப்பான பார்வைக்கு ஒப்புமை சொல்லணும்னா மான்விழி அப்படின்னு சொல்றோமோ, அந்த மாதிரி வேல்விழி அல்லது கொலைவாள், வாளோட கூர்மையா இருக்கக்கூடிய விழிகள் அப்படின்னு சாதாரணமா சொல்லுவாங்கல்ல பெண்களுக்கு. அந்த ரெண்டு அயில் வேலும் சரி கொலைவாளும் சரி அதுக்கு பின்னுக்கு போகுது. ஏன்னா ஒப்புமை சொல்ல முடியல, சீதையனுடைய கண்களுக்கு நம்ம ஒப்புமையாக இருக்க முடியாது அப்படின்னு அதெல்லாம் பின்னாடி போகுது, அதனாலதான் பின்ற அப்படின்னு சொல்றாரு. மானம் பேர்கயல் அஞ்ச அப்படின்னு அதே மாதிரி சாதாரண பெண்களுக்கு இருக்கிறதுலே மிகச்சிறந்த ஓமையாக சொல்லக்கூடியது மான்விழிகளும் வேல்விழியும் தான். ஆனா அதுக்கு ஒருபடி கீழே மற்ற பெண்களுக்கு என்ன பொதுவா ஓமையா சொல்லுவாங்க அப்படின்னா கயல் மீன்களை ஒப்பாக சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட மானம் பேர்கயல் அஞ்ச, இங்க வெறும் கயல் மீன்னு சொல்லல கம்பர், மானம் பேர்கயல் அப்படின்னு ரெண்டு அடை, மானம் பேர் அப்படின்னு ரெண்டு அடை கொடுக்கிறாரு. மானம்ங்கிற சொல் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது, கௌரவம், இது கற்பு, வலிமை, சபதம், கணிப்பு, இப்படிலாம் பல பொருள் இருக்கு மானம்ங்கிற சொல்லுக்கு. அதெல்லாம் தவிர பெருமை, சிறப்பு அப்படிங்கிற பொருளும் இருக்கு. அந்த அர்த்தத்துலதான் இங்க வருது. அதாவது ரொம்ப சிறந்த பெரிய கயல் மீன்களும் ஒப்பாக முடியாமல் அஞ்சி பின்னே நிற்கிறது. மானம் பேர்கயல் அஞ்சனா அது பயந்து அடடா நம்மளும் வந்து இந்த சீதையின் கண்களுக்கு ஒப்பாக ஆக மாட்டோம் அப்படின்னு அது பின்வாங்குது. இப்பேற்பட்ட கண்ணை உடைய பெண் சீதை அப்படின்னு சொல்றதுக்கு அப்பயும் இன்னொரு இத்தனை ஓமை சொல்லி அப்பயும் கம்பர் அதோட நிறுத்தல. எப்பேற்பட்ட கண் அப்படின்னு சொல்றதுக்கு பிறழ் கண்ணாள் அப்படின்னு சொல்ற, வெறும் கண்ணாள்னு சொல்லல, பிறழ் கண்ணாள். ஏன்னா பிறழுதல் அப்படின்னாலே அப்படியே மயங்குதல் அப்படின்னு அர்த்தம். அப்படி மயங்கக்கூடிய ஒரு வசீகரிக்கக்கூடிய ஒரு கண்களை பெற்றுள்ள சீதை அப்படின்னு சொல்றார். அப்படிப்பட்ட சீதை குன்றம் ஆட கோவின் அளிக்கும் கடலன்றி அன்று அம்மாடத்து உம்பர் அளிக்கும் அமுது ஒத்தாள் அப்படின்னு சொல்ற இடத்துல எப்பேற்பட்ட அமுதம் அப்படின்னா, முன்னொரு காலத்தில் குன்றம் ஆட, குன்றுன்னா மலை, அந்த மந்திர மலை வந்து அப்படியே ஆட்டுவித்து அதுக்கப்புறம் கோவின் அளிக்கும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம சோன்னு மழை பெஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சோ அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா அது வந்து ஒரு ஒலி குறிப்பு, அது இடைச்சொல், அதுக்கு வந்து அர்த்தம் கிடையாது, அந்த ஒலி குறிப்பு தான். ஓ கோன்னு வந்து சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு இந்த இடத்துல வந்து ஒரு ஒலி குறிப்பாக தான் வருது. கடல்ல வந்து எப்பவுமே அமைதியா இருக்காது. அதனாலதான் நம்ம அன்மொழி தொகை பார்க்கும் பொழுது கூட ஆர்கலி மிகுந்த ஒலியை கொடுக்கக்கூடிய கடல் அப்படின்னு, அதனாலதான் ஆர்கலின்னு நம்ம கடலுக்கு இன்னொரு பேர் இருக்கு. அந்த மாதிரி இங்க கோன்னு சத்தம் கேக்குது, அந்த ஆரவாரத்தோட அமுதத்தை கடைந்து அந்த கடல் அன்றி, அப்பேற்பட்ட கடல் இல்லாமல் அன்று அம்மாடத்தில் எளிதில் இவர்களுக்கு கிடைத்து விட்டது. உம்பரளிக்கும் அமுது ஒத்தாள், எளிதில் கிடைக்கக்கூடிய. மேல பார்த்தோம்னா அவங்க வந்து உப்பரிகையை பாக்குறாங்க, மேல அந்த மேல் மாடத்துல பார்த்த உடனேயே இவங்களுக்கு அமுதம் கிடைத்து விட்டது. அதனால இந்த அமுதத்துக்கும் நம்ம பொதுவா சொல்ற அமுதத்துக்கும் சீதைக்கும் சம்பந்தம் இல்ல, அதை விட பல மடங்கு சீதை உயர்ந்தவள் அப்படின்னு சொல்ல வர்றார் கம்பர். இந்த கொலை வாழும் அப்படிங்கிற சொல்ல, கொலைங்கிறது நம்ம கொண்டு கூட்டி தாரையில் கொலைவேலும் கொலைவாழும் அப்படின்னு ரெண்டுத்துக்குமே சேர்த்து படிக்கலாம். அதாவது ரொம்ப கூர்மை வாய்ந்த கொலை தொழிலில் வல்ல வாழும் வேலும் அப்படின்னு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. வென்று அம்மானை தாரையில் வேலும் கொலைவாழும் பின்ற மான பேர்கையல் அஞ்ச பிறழ் கண்ணாள் குன்றமாட கோவின் அளிக்கும் கடலன்றி அன்று அம் ஆடத்து உம்பர் அளிக்கும் அமுது ஒத்தாள். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.